உன் அன்னைக்கு தெரியாம இருந்தா உனக்கு நல்லது எனக்கு நல்லது தெரியாதுங்க சரி போயிட்டு அப்பா கிடைச்சு ரொம்ப ரோஷமா பேசுறீங்கப்பா எனக்கு பணம் இருக்குதுல்ல சாவி சாவி அந்த பாவி கிட்ட இருக்குது

அது எப்படி நீ கம்பீங்க எனக்கு என்ன எதை கேட்டு பாக்கலாம்னு பாத்தானே தவிர எனக்குள்ள வாங்க வாங்க இதோ ஒரு கணத்தன அருமனியாச்சுங்க என்ன அப்படி முறைக்கிறீங்க கிட்டத்தட்ட லட்சம் ரூபாய்க்கு மேல ஆயிட்டு போங்க கிராமத்துல யார் யார் லட்சமு மிஞ்சி போனா இந்த வீட்டுக்கு நாற்பது ரூபாய் ஆயிருக்கும் ஐயோ யோ நீங்க நாலு ரூபாய் ஐம்பது குறைக்கிறீங்களே இதை கேட்டா அவ உடம்பு குறைஞ்சு போகும் உள்ளார கூப்பிட என்னட்டா பாத்துக்கலாமா ஐலாண்டாம் வாங்க வாங்க வாங்க

ஆமா என் தங்கத்தையும் தானே டான்ஸ் ஆட போற அதை சொல்லப்படாத இந்த வீடு தாங்க என்ன இந்த வீடா ஜெகநாதம் வீடு பேஷ் பேஷ் ரொம்ப நாகரீகமா இருக்காங்க உள்ள இருக்கு நான் பதவி மேல எல்லாம் குப்பை விடுகிறது வரவேற்பா நல்லா இல்லையா தெருவில் யார் போறாங்க வர்றாங்கன்னு பார்த்து தண்ணி ஊத்துறதுல ஐயோப்பா தலை தாட்டிக்க என்னப்பா என் மேல தண்ணி ஊத்துனதுக்கு நீ ரொம்ப வருத்தப்படுறிய சே சரி சே சே இனிமேல் நீங்க நினைக்காத இந்த வாழ்க்கைய நிறைய கட்டு நான் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் யார் சார் யார் என்ன நடக்கான சவுண்டு மட்டும் வருத சார் என்ன சந்தனகிரி போட்டு கட்டளை சொல்ல வச்சு இந்த மாதிரி நீ போய் இந்த வீட்டு கூட்டுவான் ஐயா அவர்கள் மன்னிக்கணும் இந்த வீட்டுல எதமா கிடையாது எஜமானி மட்டும்தான் இந்த வீட்டுல எஜமா கிடையாது யஜமானியா இந்த வீட்டுக்கு நீ எப்ப வேலைக்கு வந்த இது நான் அளவட மட்டமான கேள்வியா இருக்கிற நான் இந்த வீட்டுக்கு வேலைக்கு வந்தேனா பின்னாப்பா இந்த வீட்டுக்கு எஜமானத்தை கேளுங்கிற ஓஹோ நீ அப்படி போறியா நான் எப்படி தான் வந்திருக்கேன் இது ரொம்ப ரகசியமா சொல்ல வேண்டிய விஷயம் என்ன சொல்லிடப்பா நான் இப்போ தான் புதுசா இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன் இந்த வீட்டு யஜமானே நான் தான் என்ன என்ன நீங்களா நீங்களா சார் உங்க இந்த வீட்டு வேலைக்காரன் தப்பா நினைச்சுட்டேன் சார் நீ இப்போதானே என்ன வேலைக்காரன்னு சொன்ன நான் ரொம்ப நாள அந்த வீட்டுல அந்த நிலைமையில தானே இருக்கிறேன் நீங்க தான் இந்த வீட்டு முதலாளி ஜெகன் ஆ ஆமா நான் தான் இந்த வீட்டு முதலாளி ஜெகன் நாத்தம் தம்பி நீ யாரு நான் வந்தீங்க நீங்க இந்த பேப்பர்ல சொல்லு சொல்லு இந்த பேப்பர்ல வாத்தியார் வேணும்னு ஒரு விளம்பரம் வரல அதுக்குள்ளார பொட்டி படுக்க எடுத்துக்கிட்டு நீ படிக்க வந்துட்டியா ஒண்ணு படிக்க வல்லையா நான் தான் என் பேரு நித்யானந்தம் பல்புடி தலப்பாவை சுத்திக்கிட்டு கோட்டை போட்டுக்கிட்டு குண்டாந்தடியை கையில தூக்கிட்டு வந்து எங்க காணுன்னு காணும்னு பார்த்தேன் குண்டாந்தடியா அந்த பந்தாவை சொன்ன தம்பி மேல எல்லாம் நினைச்சிருக்கு வெளியில மழை பெய்யுதா ஆமா உங்க வீட்டு மாடியில இருந்து என் தலைக்கு மட்டும் மழை பெஞ்சது ஐயய்யா யாரோ தெரியாம தண்ணிய ஊத்திருப்பாங்க ஆமாமா தெரியாம ஊத்தனால்தான் குறிப்பா எந்த நிலையில ஊத்திருக்காங்க மேல நீ சும்மா மேல உட்காருங்க உட்காருங்க கால வேற வேற ஒண்ணும் இல்ல என்னங்க குழந்தைய கூப்பிட்டேன் உட்கார் உட்கார் அப்பா இதுதான் என் பேரு மதம் புஷ்பா நீ பாடஞ்சொல்லி கொடுக்க போற இதுக்கு தான் அம்மா உனக்கு இன்னை இவர் தான் வாத்தியார் இவர்கிட்ட தான் நீ சொல்லிக்க போற வணக்கம் பண்ணிக்க வணக்கம் சார் வணக்கம் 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 என்னப்பா இது வாத்தியார் நினைந்திருக்கிறாரு அதான் அவருக்கு எப்போதுமே கொஞ்சம் ஈரமான மனசு அது போட்டு வரையும் நனைஞ்சு போச்சு ஆமா அதற்கிட்ட இருந்து கீழ தண்ணியை கொட்டினது கீழ வந்து கொட்ட முடியலையாமா உங்க அம்மா உங்க அம்மா இல்லப்பா நான் தான் சாக்கடைய பார்த்து தான் தண்ணி கொட்டினேன் சருதான் போ எல்லாம் ஓவியில தானா உனக்கு பரவர சோந்த ஜாஸ்தி ஆகி போச்சு சும்மா அனாசியமா போச்சுக்காதீங்க உங்க பொண்ணு பொண்ணுதானே என் மேல தண்ணி கொட்டிச்சு பரவாயில்லைங்க பாஜார கூட்டிட்டு போய் அவருக்கா ஏற்பாடு பண்ணி பாரு அங்க விட்டுட்டு வேணுங்கிற வசதி செய்துட்டு பாப்பா நாசத்திற்கு மேல் என்னடா இது என்ன எழுதே புரிய மாட்டேங்குது சின்ன வயசுல ஒழுங்கா பள்ளி நான் அதை சொல்லல கண்ணுக்கு கண்ண

ஓனவரு கையில பொசத் எடுத்துட்டு போயிட்டாரா நீங்க என்னங்க வேடிக்கையா பேசுறீங்களே அதுக்கு மேல என்னால படிக்க முடியல எனக்கு வசதி இல்ல அதனால பத்தாவதோட நிறுத்திக்கிட்டேன்னு சரிங்கட்டேன் என்ன எதிர்பார்க்குறீங்க நான் நிறைய எதிர்பார்க்கறேங்க உனக்கு ரொம்ப கஷ்டம் இருக்கலாம் அத எதிர்பார்க்காத படிப்பு சொல்லி குடுக்க இங்க சம்பளம் என்ன எதிர்பார்க்கறேன்னு அம்மா கேக்குறாங்க அதாங்க இப்ப எல்லாரும் குடுக்குற மாதிரி நீங்களும் எழுபத்தி அஞ்சு ரூபா குடுத்துருங்க வேணுகாப்பா சொல்லி கொடுக்கலாம் என்னங்க இன்னைக்கு விக்கிற விலைவாசிய பார்த்தா